நம்ம
கும்பிடுவே நம
கும்பிடுவே நம்ம
கும்பிடுவே நம.
ஓடிவிடு என்றாரு என்றாரு ஓடிவிடு என்றாரு என்றாரு
ஏ உன்னையோ கும்பிடுவே கும்பிடுவே நம.
கும்பிடுவே நம்ம.
ஓடி வீடு எந்தாயே எந்தாயே ஏ ஓடி வீடு எந்தாயே எந்தாயே.
அண்ணன் விழியால் கண்ட பெண்ணையெல்லாம் அன்னையா மதிப்பேன்.
ஆமா, அந்நியா மதித்து வைத்திருக்கிறேன்.
தமையன் கண்ணால் கண்ட ஒன்னை தாயா ஒன்று நினைச்சிருக்கேன்.
ஆமா. ஆ
இப்போ இங்க நிற்காத போய்விடு, இல்லைன்னா வெட்டிடுவேங்காரு.
ஆமா. ஆ என்ன என்ன
இவன் என்ன சொல்லுகிறா? அப்படி உன்னை சும்மா விட்டுட்டு போவேன்னு நினைக்கியா?
ஆ சும்மா விட்டுட்டு போக மாட்டேன்.
உன்னை சுட்டு விட்டுட்டு போக மாட்டேன்.
ஆமா.
நானும் தொட்டு இழைக்காமல் போவேனா உனக்கு பனை பெண்ணன்று ஆவேனோ
ஐயா தொட்டு இறக்காம போவேனோ போன சுபன பெண் என்று ஆவினோ.
என்றானே என்ற ஆசை கண்ணாளனே.
ஆசை கண்ணாளரே
ஆரோக்கியமான இந்த பாலவனத்தீரா
ஏ பாலைவனத்தில
வீட்டை கொண்டால் முத்து இப்பம் கிடைக்குமே, தொட்டு இழைக்காமல் போவேனோ உன சுப்பனை பெண்ணன்று ஆவேனோ.
உமை தொட்டு இழைக்காம போவேனோ போன சுபன பெண் என்று ஆவினோ.
சும்மா விட்டுட்டு போவேன்னு நினைக்காத.
ஆ என்ன?
சென்று கிட்ட நெருங்குகிறாள்.
ஆமா.
நெருங்காத சண்டாடி, கிட்ட வராத சண்டாடி, தொடாத என்கிறாரு.
ஆ வராத வராத. ஆமா.
இவன் என்ன செய்கிறாள்?
என்ன?
அவன் ஆவி பிடித்து ஒரு கோழி கொஞ்சம் பருந்து வந்து எப்படி தூக்குமோ அதுபோல லட்பணத்தை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு நடந்துட்டான்.
ஆமா. ஆ நடந்துகிட்டு இருக்கா.
லட்பண பெருமான் அண்ணா அபயம் என்கிறார்.
ஆமா. ஆ ஆ
இந்த சத்தத்தோரையோ சுவாமி பெருமான் காதில் கேட்டு ஒரு வெத்தலை எடுத்து அந்த வெத்தலை நாக்கு மூக்கு காம்பெல்லாம் கிள்ளி தந்திரமாக அனுப்பினாரு.
சரி. ஆ ஆமா. விட்டு எறிகிறார்.
அது லட்பணம் கையில் கிடக்கிறது.
கிடைத்தது.
சண்டாளியே என்ன பாரு உனக்கு அடையாளம் வருது.
ஆ ஆமா.
அப்ப அவன் என்ன சொல்லுதான், வெத்தலை இருக்கு வந்திருக்கு, கல்யாணம் முடிஞ்சிருப்போம், வெத்தலை பாக்கு போட்டுட்டு வந்து அனுப்பியிருக்காங்க.
என்ன என்ன? நம்ம வெத்தலை பாக்க போடணும்னு அனுப்பி விட்டுருப்பாங்க.
உனக்கு கல்யாணமா வாழுது ஏ சண்டாளி என்று குடும்பியை இருவ பிடித்தார்.
ஆ என்ன பிடிக்கிறார்?
மந்திரவாளி எடுக்கிறார்.
ஆ ஆ ஆமா, வெட்டிடுவாமலுக்க.
இவளுக்கு பயம் வந்து விட்டது. வெட்டிடுவான் போல இருக்கிறத, நம்ம கொன்றுடுவான் போல இருக்கிறத என்று அபயமிட்டு அழைகிறார் சூர்பனகை.
ஆமா. சரி. ஆ ஆமா.
லட்மணா என்னை விட்டுடு லட்மணா, என்னை கொன்றுடாத லட்மணா, நான் ராவணன் தான் தங்கையல்லோ, ராவணன் தங்கையல்லோ, வெட்டிடாத லட்மணரே.
ஆ நான் ராவணந்தான் தங்கையல், ராவணந்தான் தங்கையல், விட்டிடாத லக்ஷ்மணனே.
கும்பகர்ணன் தங்கையலோ என் கூந்தலை விட்டு விடு, கரதூஷணன் தங்கையல்லோ என் கொன்னோடாத லட்சுமணனு என்று அலறே அலறே அலோ அலறே அழுதாளே அரக்கன் தங்கை சூர்பனகை
அவள் அலறே அழுகிறாளே, அலறே அழுகிறாளே, அரக்கன் தங்கை சூர்பனகே.
அழுதாளே. அலறி அலறி அழுகிறாள்.
ஆமா.
நான் ராவணன் தங்கச்சி, கும்பகர்ணன் தங்கச்சி, நாங்கள் அரதோஜனன் தங்கச்சி, வெட்டிடாத லட்சுமணா என்கிறாள் சூர்பனகை.
ஆ தங்கச்சி, ஆ ஆமா. சரி.
இதை பார்த்தார் இளையபெருமான், இவளை விட்டாமல் சும்மா விடலாமா என்று ராவணன் தான் நங்கை என்று நாக்கு மூக்கு நடுவறுத்தார்.
ஆ விடக்கூடாது
கும்பகர்ணன் தங்கை என்று கூந்தல் முடி உட்டறுத்தார். கரதூஷணன் தங்கை என்று தங்கை என்று
தங்கை என்று தங்கை என்று
அது ரெண்டும் முட்டாரு.
கரதூசேனன் தங்கை என்று அது ரெண்டு உச்சரித்தான்.
நாக்கு மூக்கு காக்கு கூந்தல் முடிகளெல்லாம் அறுத்து கையில் கொடுத்துட்டாரு.
ஆ சரி.
போவோம் அண்ணன் போய் கடையில காமி.
ஆ என்ன
இவன் என்ன சொல்லுகிறான், உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்காத என்று அலறி அலறி ஓடி வருகிறாள்.
நினைக்காத ஆ ஆமா.
வனத்திலே காவலாளியாக இருக்கிறான்.
ஆ
அவளுடைய சித்தி மகன் கடன் கரதூஷணன் திருச்சிராவு.
சரி.
இதை செய்தியை கேட்டு ஒரு வில்வடுவருக்கு இவ்வளவு அகம்பதமா, அவனை கண்மணி சும்மா விடலாமா என்று ரதம் கஜம் துராத பதாதிகளெல்லாம் சேல படைகளும் சேகரித்து, தங்கச்சி உன்னை மானமங்கன் செய்தானே, அவன் எங்க இருக்கிறான், இடத்தை காமின்னுட்டு அழைத்து கொண்டு வருகிறான்.
கேட்டு ஆ ஆமா. ஆ சேகரித்து ஆ ஆமா. ஆமா எங்க இருக்கிறான்? இடத்த காமி அவனை கொன்னுட்டு வந்துருவான். சரி.
தங்கச்சியை தேர் தட்டில் வைத்துக் கொண்டு தேர் தட்டில வைத்தல்லாவோ கரங்கார தூஷணல் படையெடுத்து வந்திடுவா.
ஆ
படைகள் வாரும் மாறவாரோ, படைகள் வாரோ மாறவாரோ, பஞ்சவாடி கற்கிறல்லோ.
அங்கே படைகள் வாரு அறவாரு, படைகள் வாரு அறவாரு, பஞ்சவடி கட்டிடுமா
அவன் மஞ்சவடி கேட்கிறது.
கேட்கிறது.
அவன் படைகளை கொண்டு நிறுத்தினான்.
ஆ
கரன் கரதுஜனன் திருச்சாமி ராமா லட்மணா, ஒரு பெண்ணை நாக்கு மூக்கு கூந்தலை அழித்த குற்றத்துக்காக உன்னை இப்பொழுது பாரு கொல்ல போறோம், வெட்டு கொல்ல போறேன் என்று ஆக கொக்கரித்தான், கோஷமிட்டான். சுவாமி பெருமாள் கரதுஷனா, ஆத்திரத்தில் அறிவிழந்து போய்விடாத, உன் தங்கச்சி சொல்வதை கேளாத, அவள் பேச்சை கேட்டீங்கன்னா தலையிருந்து மாட்டும் அடைந்துடுவான்.
ஆ ஆ ஆத்திரத்தில் அறிவிழக்காத, உங்க சொல்ல கேட்க. ஆமா.
அவளோ ஒரு கலக்க விடா பசு போல தெரிந்தாள்.
ஆ ஆமா.
ஒரு சாதாரண பெண்ணாக இருந்தால் ஒரு ஆடவரை கண்டபோது அண்ணன் என்றும் தம்பி என்றும் தந்தை என்றும் மதிச்சு நடக்க வேணும்.
ஆமா. ஆ ஆமா. சரி. மதித்து நடக்க வேண்டும்.
என்ன கல்யாணம் முடிச்சுட்டு என்கிறா.
ஆமா.
மாட்டேன் என்று சொன்னால் லங்கைக்கு கொண்டு போவேன் என்கிறார்.
லங்கைக்கு கொண்டு போயிருவேங்கிறான். ஆமா.
ராவணன் தங்கச்சி கொண்டு போக விட மாட்டேன்டான்.
ஆமா.
அவனை நாக்கு மூக்கு அறுத்து விட்டோம்.
அறுத்து விட்டோம்.
கும்பகர்ணன் தங்கச்சி கொண்டு போக விட மாட்டேன்டான்.
ஆமா.
கூந்தல் முடி அறுத்து இருந்தோம்.
அறுத்து எறிந்தோம்.
கரதூச்சன் தங்கச்சிலாம் கொண்டு போக விட மாட்டேங்க.
ஆமா.
நீ தானே கரதூச்சன்.
ஆமா, நான் தான்டா.
ஏய், உனக்கு வெக்கம் மானம் சூடு வரணும்னு அவளை அவன் காதை ரெண்டு அறுத்து விட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆமா. காத்தருத்தியா இப்ப பாருவனே ஆ சரி.
அதானே இப்ப மாட்டிக்கிட்டு முளைக்க போற என்று படகடையாகிறான். ராமச்சந்திர பகவானும் லட்மணனும் கட்சி வரைஞ்சு வருகிறாங்க.
ஆமா. ஆ சரி.
அவன் படைகளையாகிறான். படைகளையாகும் போது என் பெருமாளாகிறாமல் அவன் இந்த கச்சை வரைஞ்சு கட்டி காலங்கால சிலது படையை மிதிச்சு அவன் கசக்கிடுவார்.
என்ன என்ன ஆமா.
கையால சிலது பேரை வாரி எங்க பிடித்துடுவார். மண்ணை கரை குலை போல அடித்தானே என்பருமார். வந்த வந்த படைகள் எல்லாம் படைகள் எல்லாம் வதை செய்தாரே எல்லாருமா.
படைகளெல்லாம் படைகளெல்லாம் வந்த வந்த படைகளெல்லாம் வதை செய்தாரே என் பெருமா.
ஏ படைகள் எல்லாம் அவன் அக்கருடைய படைகளை கொண்டாரங்க சுவாமி.
ஆமா.
மீண்டும் பார்க்கிறான்.
என்ன என்ன ஆ என்ன ஆயுதம் பண்ணிருக்கா?
படை போனால் என்ன? ஏ, அங்கிட்ட ஆயுதங்கள் இருக்கு, ஆயுதம் வச்சிருக்கியா?
எடு எடு ஆ
எடு தொடு பார்க்கலாம். அவன் சுவாமி சொல்ல கடைகளை தொடுக்கிறான். கடத்தல் அவன் என்ன கடையை தொடுக்கிறான்?
ஆமா. என்ன கண?
வாய்வு கடை தலை அரக்கன் தொடுக்கிறான்.
வாய்வு கணை தன்னை அரக்கனும் தொடுத்திட,
வாழ்வு கணக்கு எதிர்கடையாகவே
வாய்வு கணைக்கு எதிர்கணையாகவ
மரண கடை தொடுத்தார் பெருமாள். மரண கடையை தொடுத்தார்.
ஏ வரண கணை தொடுத்தார் பெருமாள், வரண கணை தொடுத்தாரா.
வாழ்வு கடை தன்னை மரண கடையை சென்று
வாய்வு கணை தன்னை வரண கணை சென்று,
வாழ்வு கடை தன்னை மரண கடை சென்று
வாய்வு கணை தன்னை வரண கணை சென்று,
பறித்தது கொண்டு வரும். அறிவான் பறித்ததை கொண்டு வருவான்.
ஏ அறுத்தது கொண்டோடும் அந்நேரத்தில் பறித்ததை கொண்டோடும்.
அந்த கடையை அறுத்திருக்கிறார் சுவாமி.
ஆமா.
மீண்டும் பார்க்கிறார் சுவாமி.
ஆ.
அவன் என்ன செய்கிறார்?
என்ன?
அந்த கடையை அது வரக்கூடிய கடைகளெல்லாம் அறுத்து எரியும் போது இவன் தயாரா எடுக்க வேண்டும் என்று தயாரா இருக்கிறார்.
எரிகிற பொழுது ஆமா. ஆ.
தயாரா இருந்தது.
சரி.
சாரது படிந்தான்.
ஆமா.
மீண்டும் பார்த்தான் கரன் கரதூஷணன் ஒரு மரவாள் அன்பக்கடையை தொடுக்கிறான்.
சரி. ஆ.
சுவாமி கையில் இருக்கக்கூடிய வில் அறந்தது.
அருந்து விட்டது.
இந்த சொற்பலக அப்படி போடு அப்படி போடு.
ஆ. ஆ. அப்படிதான் ஆகணும்.
ஆமா சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆ.
இவளை சும்மா விடலாமா?
இவ சும்மா விடக்கூடாது.
காத்து அறுத்ததுக்கு பதிலாக கழுத்து அறுத்துக்கலாம்.
அறுத்தாலும் அறுத்துக்கலாம்.
ஆமா.
ஆ.
அவன் சுவாமி பார்க்கிறான்.
ஆமா.
தம்பி லட்சுமணா, தர்மத்துக்கு புறமும் அதர்மத்துக்கு உள்ளுமாக ஆகுவது போல இருக்கிறது.
என்ன என்ன அண்ணா? ஆ.
என் கையில் இருக்கக்கூடிய வில்லு முடிஞ்சு விட்டதுங்கிறார்.
ஆமா, வில்லு நறுக்கெடுத்துடுதே தம்பி.
அண்ணா, இதற்கு ஏன் கவலைப்படுகிறீங்க?
என்ன? கவலைப்பட வேண்டாம்.
நம்ம தென்மிதிலாபுரி நடுகடத்தில் சீதாதேவி அம்மனை திருமணம் முடித்து
ஆமா. ஆமா, திருமணம் முடிந்து வருகிறவங்கள பாதையில
பரசுராமன் வந்து வழியை மறித்தான்.
ஆமா, வழிமுறை தான்.
அவன் கைவில பறித்து வர்ணங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க.
ஆ. ஆமா, என்ன சொல்லி கொடுத்தீங்க?
எனக்கு என்றைக்கு ஆபத்துக்கால நேரிடுதோ அன்னைக்கு வில்ல கேட்பேன் கொடுக்க வேணும்னு சொல்லியிருக்கங்க.
நேரிடுறதோ ஆமா.
அந்த வில்லு வாங்குங்க.
ஆ.
இப்ப இவனை தலையறுத்து இடலாம் என்று இளைய பெருமான் சொல்ல அவன் உங்க வரணன் கையை அண்டுகிறார் சுவாமி.
அறுத்து விடலாம் ஆ. சரி. ஆமா.
வரணா, அந்த வில்லை எனக்கு கொடு.
ஆ. ஆமா, இப்போது எனக்கு ஆபத்து காலம் வந்துவிட்டு இப்போது உடனே கொடு
என்று சொல்லி ராமன் கையில் வந்து வில்லு இருக்கிறது.
இருக்கிறது.
அந்த வில்லை வாங்குகிறான்.
ஆ.
ஏ உன்னை இப்ப சும்மாரு என்று பான மறைகிறது.
என்ன? ஆமா.
பதனமா பாட்டுக
பான வருகிறது பதனமா பார்த்துக்கோ.
பான மறைகிறது பதனமா பாட்டுக
பான வருகிறது பதனமா பார்த்துக்கோ.
நீ பார்வார் என்று எல்லாம் பெருமானுவா
இனி பார்ப்பார் என்று எந்த பெருமளோ
எடுத்தாரே ஒரு கணையா அந்நேரம் துருத்தாரே ராமபாணவா.
ஏ எடுத்தாரே ஒரு கணைய அந்நேரத்தில் தொடுத்தாரே ராம பாபா.
அப்படி ராமபாணத்தை தொடுக்கிறார் சுவாமி.
ஆமா.
ராமபாணம் வருகிறது.
வருகிறது.
அவன் ராமபாணம் வந்து அந்த பாணம் பதில் ஆகப்பட்டு அவன் அந்த கரன் கரதூஷணன் திருச்சிராமன் மூன்றவர்களும் மடிந்து விட்டான்.
ஆ. சரி. ஆமா. ஆ.
மண்ணோட மண்ணா விழுந்துட்டான்.
சரி.
இந்த சூர்பலகை மட்டும் தன்னந்தனிமையில் இருக்கிறார்.
நிக்கிறா.
அவளை பார்த்து இளையபெருமான் உனக்கு இதாண்டி கதி
ஆமா. இங்க நின்னா உனக்கு இதே கதிதான் மந்திரவாளை கூர்மை காட்டுகிறார்.
என்கிறார். இதை பார்த்து பயம் வந்து நம்மளை நின்னம்னா நம்மளையும் கொண்டுடுவான் என்று ஓடி வருகிறார் சூர்பலக.
ஆ. கொண்டு விடுவான் ஆமா.
அவள் அங்கதேசோ நோக்கி அல்லோ லங்கதேசோ நோக்கி அல்லோ அண்ணா அண்ணா வந்து அண்ணா அண்ணா வந்து அலறிய ஓடி வர.
வென்று அலறி கொண்டு ஏகி வர.
அவன் தேடி ஓடி வரும் பொழுது ராவணேஸ்வரன் கைலாச மலையெடுத்த வீரன் பத்து தலை இருபது கரங்களோடு தேவாதி தேவர்களெல்லாம் அடிமை கொண்டு ஒன்பது நவக்கிரகத்தை ஒன்பது நவ அடிக்கல்லாக அழித்து ரத்தின சிம்மாசனம் அமைத்து கைலாச மலையெடுத்த வீரன் அமர்ந்திருக்கக்கூடிய பெரும் சபையிலே வந்துவிட்டால் சூர்பனகை.
சரி. ஆ ஆமா. ஆ ஆமா. அடுத்து அமைத்து ஆ ஆமா. ஆமா, ஓட்டமா ஓடியாந்துட்டா.
அண்ணனுக்கு முன்னால் வந்து ஓண்டு உலகிட்டு அழுகிறார்.
வந்து அழுகிறா.
இதை பார்த்த ராவணன் கொக்கரித்தான், கோஷமிட்டான்.
ஆமா. ஆ ஆமா.
தங்கச்சி, ஏன் உனக்கு இந்த கோலம்?
என்ன என்ன யாரு யாரு இப்படி செஞ்சது?
என் தங்கச்சி, நாக்கை எங்க மூக்கை எங்க, நாக்கை எங்க மூக்கை எந்த தங்கை சூர்பனகா நாக்கு இழந்து மூக்கிழந்து செவி கூந்தெல்லாம் இழந்து நடுச்சபையில் வருவதென்ன என்று சொல்லி ராவணனோ ராவணனோ
ஆ எங்கு மூக்கை எங்கு கற்பனகு கிடந்து இருந்து அங்கே ராவணமோ
ராவணனோ
ஏ ராவணமோ
தங்கையிடம் கேட்டிடுவார் கேட்டிடுவார் ராவணன் கேட்டிடுவார்.
ஏ என்று சொல்லி ராவணமோ ராவணமோ
ஏ ராவணனோ
அவனு தங்கையிடம் கேட்டிடுவான் கேட்டிடுவானே.
தங்கச்சி கேட்கிறான், இவ கதையை மாற்றி சொல்லுகிறான்.
ஆமா. என்ன என்ன
எல்லாம் ஒன்னால வந்த வேணாங்கிறான்.
ஆமா, உன்னால வந்த வேணா தானே.
என்னால என்ன வேண வந்தது?
என்ன?
அண்ணா, அரண்மனையில் இருந்தால் நேரம் போக மாட்டேங்குதுன்னு நம்ம வனத்தை மரகதவெளி வனத்தை சுத்தி பார்க்க போனேன்.
ஆ நேரகமே போக மாட்டேங்கி அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு வந்தேன்.
அங்க ஒரு பர்ணைச்சாலையாக குடிசையை கண்டேன்.
ஆமா.
அதுல ரெண்டு பேர் வேடுவன் வந்து இருக்கிறான்.
ரெண்டு வில்லு வில்லு வேடுவன் இருக்கிறான்.
ஒருவன் ராமன் என்று சொல்லுகிறான், இன்னொருவன் லக்ஷ்மணன் என்று சொல்லுகிறான்.
ஆமா. சரி.
ரெண்டுவருக்கும் மத்தியில் ஒரு பெண்ணை எங்கேயோ இருந்து திருடை கொண்டாந்து வச்சிருக்காங்க.
ஆ களவாண்டு கொண்டு வைத்திருக்கான்.
களவாண்டு கொண்டாந்து வச்சிருக்காங்களா?
ஆமா.
அப்படி பெண்ணை அவங்களுக்கு யாரு?
ஆமா, அப்பேற்பட்ட பெண்மணி யாருக்கும் கொடுப்பாங்களா?
அந்த பெண்ணை பார்த்து அழகிலே அழகாக இருக்கிறார்.
ஆ ஆமா, ரொம்ப அழகான பெண்மணியா இருக்கிறா.
அந்த பெண்ணை பார்த்து, இந்த பெண்ணை இவங்க வில்வேடுவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் இல்லை,
ஆ இவங்கிட்ட இருக்கக்கூடிய பெண்மணியே கிடையாது.
நாங்கள் லங்கை மாநகரத்தில் அண்ணனுக்கு ராவணேஸ்வரன் பக்கத்தில் கொண்டு வச்சிடணும்னு இந்த ராமங்கிறவன்ட்ட போய் பையா பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா, ஒரு சின்ன பையன் ஒரு சட்டி வயதான் இருப்பான்.
ஆமா. ஆமா. ஆ பையா பேச்சு கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா. ஆமா, ஒன்றரை சட்டி உயரம் தான் இருக்கிறான்.
என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தான்னா குட்டி மனிதன் பத்து பிடிக்க வந்தான்.
ஆ எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கான். குட்டி மனிதன பட்டி பீடிக்க வந்தான்.
குட்டி மனிதன் பத்து பிடிக்க வந்தான்.
குட்டி மனிதன பட்டி பீடிக்க வந்தான்.
வெட்டி பாம்பு வர ஒட்டி நின்னதாலே
வெட்டி பாம்பை போல ஒட்டி இறங்கி நின்றான்.
பட்ட பாடுகளா அண்ணகட பட்ட பாடுகளா
என்ன பட்டு பாடுகிறா, நான் பட்டு பாடுகிறா.
அழகு பெண்ணை கண்டு அண்ணனுக்கு ஆகும் என்று,
அழகு பெண்ணை கண்டு அண்ணனுக்கு ஆகும் என்று,
அழகு பெண்ணை கண்டு அண்ணனுக்கு ஆகும் என்று
அழகு பெண்ணை கண்டு அண்ணனுக்கு ஆகும் என்று
தூக்க போனேன் என்று காக்கும் மனிதன் வந்து
தூக்க போனை சென்று காக்கும் மனிதன் வந்து
கட்டி பிடித்து உருட்டி வெட்டி வெட்டி அறுத்தான். கண்ணால நாக்கு போகிறதா
என்ன வெட்டி வெட்டி எறிந்தார், நாக்கு மூக்கை எறிந்தார்.
என்னை கட்டி பிடிச்சு உருட்டி தள்ளி அண்ணா என்ன நாக்கு மூக்கு அறுத்துட்டானே
ஆமா என்ன ஆ
அழுகுறாள் சூர்பனகை.
ஆமா சூர்ப அழுகிறா.
கொக்கரித்தான் ராவணேஸ்வரன்.
ஆமா
ஒரு வில்வடுவனுக்கு இவ்வளவு அகமானமா?
எவ்வளவு அகமாதான் பாரு.
போர் முரசு முழங்கட்டும், போர் படை தயாராகட்டும்.
முழங்கட்டும், எழுந்திருங்க எழுந்திருங்கடா.
யார் அங்கே என்றான்.
ஆ
ஆக்ரோஷமா எழுந்தான்.
ஆக்ரோதம் இருந்தா போர் இருக்க வேண்டிய இறங்குதான்.
இருபது கண்களும் ஒளிபறக்க கோபத்தோடு எழுந்தான் ராவணேஸ்வரன்.
ஆ சரி.
மகோதரன் நடத்தான்.
மகோதரன் வந்து தடுத்துக்கிட்டான்.
அதுக்குள்ள தம்பி விபீஷணன் வருகிறான். இந்த மகோதரன் சொல்லுகிறான், மகாராஜா, ஒரு வில்வடுவனை தங்கச்சி நாக்கு மூக்கு அறுத்த குற்றத்துக்காக இன்னைக்கு போய் நீங்க வெட்டிடலாம், வெட்டி கொன்னிடலாம், ஒரே வெட்டில இறந்துடுவான்.
ஆ ஆமா என்ன ஆ ஆமா ஆமா கொண்டு விடலாம், செத்து போயிடுவான்.
அவனுக்கு வேதனை தெரியுமா?
தெரியாது தெரியாது.
உங்க தங்கச்சி நாக்கு மூக்கு இழந்து இருப்பது உங்களுக்கு எவ்வளவு வேதனை தெரிகிறது.
ஆமா
இதே வேதனை அவனும் அனுபவிக்கணும்.
அவனும் பட வேண்டும்.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன என்ன
அந்த ராமன் பக்கம் இருக்கிறாளே சீதை, சீதையை சிறையெடுத்துக் கொண்டு வந்து விட்டால் அந்த ராமன் லட்சுமணன் இரண்டு பேர்களும் சீதையை காணாமல் சீதா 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 என்று சீதையை நினைத்து நலிந்து கொஞ்சம் கொஞ்சமா சாவுவான்.
ஆமா சரி. ஆ ஆமா சரி. ஆ கொஞ்சம் கொஞ்சமா நலிந்து செத்து போயிடுவான்.
இதுதான் நல்ல யோசனை.
ஆ என்ன
மகோதரா, நீ சொல்வது நல்ல யோசனை.
நல்ல யோசனையா இருக்கு.
அந்த சீதையை பிரிந்து ராமா லட்சுமணன் இருக்க மாட்டாங்களே, அதற்கு என்ன வழி?
ஆமா அதுக்கு என்ன செய்ய முடியும்?
நம்ம பக்கம் ஒரு ஆள் இருக்கிறார்.
யாரு யாரு?
உங்க மாமா மாரீசனை அழைக்க வேண்டும், மானாக வடிவம் எடுக்க வேண்டும்.
ஆமா சரி.
மானாக வடிவம் எடுக்க போவான் மாரீசன்.
ஆ
அந்த ராமன் மான் பிடிக்க செல்வான்.
சரி.
இருவரும் இல்லாத வேளையில் அந்த சீதையை சிறையெடுத்து கொண்டு வந்துடலாம்.
ஆமா லெவ்வா சரி இழுத்துட்டு வந்துடலாம்.
அவன் இதுதான் நல்ல யோசனை, விட்டுடாதீங்க.
ஆமா ஆமா நல்ல மந்திரி இல்ல.
மந்திரி வச்சா இப்படி வைக்கணும். ஆமா, அன்னப்பட்சி வாகனத்தை பிரமதேவன் மந்திரியா கொடுத்தாரு.
ஆமா
இவனை பக்கத்துல இருந்து புத்தி சொல்லி கெடுத்துடுவான்.
கூட இருந்தே குழி பறிக்கிறான்.
அப்ப மாட்டால் மன்னாதி மன்னனாகிய ராவணேஸ்வரர் மாமா மாரீசன் அழைக்க வருகிறான்.
ஆ சரி. ஆமா ஆ என்ன?
அழைத்து கொண்டு வருகிறாங்க. என் மாமா அந்த என் தங்கச்சிய அண்ணன் வில்வேடவர் ராமா லட்சுமணன் ரெண்டு பேர்களும் வனத்தில் வந்திருக்கிறாங்க.
ஆமா சரி. ஆ
என் தங்கச்சியை நாக்கு மூக்கு அறுத்து விட்டான்.
அறுத்து விட்டுட்டான்.
அதனால மாமா அந்த ராமன் பக்கம் இருக்கும் சீதாதேவிய நான் சிறை எடுக்க போகிறேன்.
ஆ ஆ சரி. சரி எடுக்க போகிறேன்.
நீ ஒரு உபகாரம் செய்ய வேணும் மாமா.
ஆ
மாமாவே மாரீசானே மாரே,
மாரேதனே
மாமாவே மாரீசானே,
மாரேதனே
வெள்ளமான போகணுமே,
போகேணுமே
கபடமான போகணுமே.
போகணுமே.
சீதை சீரை எடுப்பதற்கு சீதை சீரை எடுப்பதற்கு உபகாரம் செய்யணுமே
எடுப்பதற்கு நான் சீரஜீரே எடுப்பதற்கு சீரஜீரே எடுப்பதற்கு எனக்கு உபகாரம் செய்யணுமே.
என்று சொல்லும் வேளையில இழுத்துருட்டான் மாறினோ மனம் பதறி தளறி அல்லோ இலங்கை வேண்டாம் ராவணரு. சீரை சீரை எடுத்தாயனால் சீரை சீரை எடுத்தாயனால் ஏ தென்னிலங்கை அழைத்திடுமே.
எடுப்பாயானாரே அந்த சீரஜீரே எடுப்பாயானாரா சீரஜீரே எடுப்பாயானாரே உந்த தென்னிலங்கே அடைந்திடுமே.
பத்திரிய சிறையெடுத்தால் பத்திலங்கை இருந்திடுமே. உத்தமிய சிறையெடுத்தால் முன்னூறும் அழிந்திடுமே.
எடுத்தாரே
மாமா சுலகன் பயப்பா மானிடா ராவணன் மருமகனே ராவணன் சீதை சீரை எடுத்தாயானால் சீதை சீரை எடுத்தாயானால் தென்னிலங்கை அழிந்திடுமே.
எடுத்தாயானாரே அந்த சீரஜீரே எடுத்தாயானார சீரஜீரே எடுத்தாயானாரே உந்த தென்னிலங்கு அடைந்திடுமே.
ராவணேஸ்வரா, அந்த ராமன் பக்கம் போய் விளையாட வேண்டும் என்று நினைக்காத.
என்ன ஆமா நினைக்காத.
அந்த ராமனும் வேடன் என்று நின்னாத வேடன் என்று எண்ணாது வேடன் என்று எண்ணாது மின்னலும் ஒரு வந்திருக்கா மனிதன் என்று எண்ணாது மாயவனார் வந்திருக்கா குறவன் என்று எண்ணாது முன்னல் வல்லல் வந்திருக்கா மனிதன் என்று எண்ணிடாது எண்ணிடாது.
ஆ ஆமா என்னாது இருக்கா நாது இருக்கா என்னாது இருக்கானா அங்கே எண்ணிடாதே.
மாயவனார் வந்திருக்கார் வந்திருக்காரா
அவனை மனிதன் என்று எண்ணிடாதே எண்ணிடாதே.
எண்ணிடாது.
மாயவனும் குருவிருக்கான் குருவிருக்கானே.
ராமன் பக்கம் போய் விளையாட வேதாண்ட ராமன் பக்கம் விளையாட போய் விளையாடி.
ஆமா
ஆனால் அந்த ராமன் பானோ உன்னை சும்மா விடாது, உன்னை உன் குலத்தை இனத்தை எல்லாம் கருவெடுத்து விடுவான்.
ஆ சரி விடாது. ஆமா.
நான் தம் என்னுடைய அம்மா உன் பாட்டி தாடகை எப்படி இறந்தால் தெரியுமா?
ஆ ஆமா. எப்படி எப்படி?
அந்த ராமனுடைய கணக்கு ஒரே பானத்துக்கு தான் இருந்தாள்.
ஒரு கணக்கு தான் இருந்தாங்க.
அதனால தாவடீஸ்வரா நான் சொல்வதை கலப்பா, சின்ன பிள்ளை புத்தியில போய் அந்த ராமன் பக்கம் விளையாட வேண்டும் என்று நினைக்காத.
ஆ என்ன கொஞ்சமாவது கேளு ராவணா. ஆ நினைக்காத நினைக்காத.
அந்த சீதாதேவி ஒரு பத்தினி பெண்ணால் உயர்ந்த பதிவர்ண தத்துவத்தை கொண்டவள், உத்தம பெண்ணால் அந்த சீதையை கொண்டு போய் தொட வேண்டும் என்று நினைக்காத ராவணா, அந்த லங்கையே எரிந்து விடும்.
ஆமா ஆமா. கொண்டவள். ஆ ஆ லங்கையை அழிந்து விடும்.
நீ என்ன புத்தி எடுத்த ராவணா?
ஆமா.
என்ன புத்தி படித்தாயுடா ராவணா, யாது புத்தி நினைத்தாயுடா ராவணா, யாது புத்தி நினைத்தாயுடா.
என்ன புத்தி படித்தாயடா ராவண, எது புத்தி தாயடா ராவண, எது புத்தி தாயடா.
பெண்ணொருத்தி அல்லல் ராமல் மன்னவன் அருகில் செல்ல அன்னவன் அரங்கு செல்ல உன்னிடத்தை எல்லாம் சொல் என்ன
உன்னியத்தை எல்லாம் சொல்ல என்ன புத்தி படித்தாயடா ராவண, எது புத்தி தாயடா ராவண, எது புத்தி தாயடா.
உத்தமி சீதத்தை சொல்லாதே சொல்லாதே அதே சத்தியம் வீடும் மன்னனாத.
சொல்லாதே அது சத்தியை வீடும் என்னாதே.
உத்தமி சீத பேர் சொல்லாதே சொல்லாதே அதே சத்தியம் வீடும் மன்னனாத.
சொல்லாதே சொல்லாதே அது சத்தியை வீடும் என்னாதே.
புத்திரானால் அழகு சேர்ந்து முத்தீரன் அழகுடாமல் பத்திரம் அம்பு கொய்யும் கொய்யும் சித்திரவதை செய்யும் செய்யும் என்ன
பொய்யும் பொய் என்ன புத்தி படித்தாயடா ராவண, எது புத்தி எடுத்தாயடா ராவண, எது புத்தி எடுத்தாயடா.
புள்ளி பொறி வரலாறு உன் பிள்ளை வெள்ளி தம்பல்லான போற
உன் வில்லறிந்து வெள்ளி சாம்பலான போதே.
துள்ளி பொறி வரலாறு உன் பிள்ளை வெள்ளி தம்பல்லான போறு.
உன் வில்லறிந்து வெள்ளி சாம்பலான போதே.
கொள்ளியாய் வந்தால் உன் தங்கை அல்லிராமன் காணை நம்ம தள்ளி விடும் என்றால துள்ளி விடுமே நமக்கு என்ன.
உனக்கு என்ன புத்தி படித்தாயடா ராவண, எது புத்தி எடுத்தாயடா ராவண, எது புத்தி எடுத்தாயடா.
ராவணேஸ்வரா, சின்ன புள்ள புத்திர போய் ஆத்திரத்தில் அறிவிழந்து விடாத, உன் தங்கச்சி வார்த்தை என்று கேளாத, உன் தங்கச்சி உன் குலத்தை எல்லாம் அழிச்சிடுவா.
ஆ ஆமா, இழந்து விடாத. ஆ கூட இருந்தே உன்னைய குழி பறிப்பா.
நான் சொல்வதை கேளப்பா.
கேளு கேளு ராவண்ணா.
ராமனுடைய பாணம் நம்மளெல்லாம் சும்மா விடாது.
ஆமா
நம்ம நானே அன்னைக்கு என் தாயை கொண்டவனை கொல்ல வேண்டும் என்று நானும் சிவாகும் படையெடுத்து போனோம்.
ஆமா. ஆ நூத்தி ஒரு படை பக்கத்துக்கு சண்டைக்கு போனோம்.
அந்த ராமனுடைய பாணம் மாற்றினால் அந்த படைகள் மாண்டது.
ஆ ஆ
அந்த சுபாகு மடிந்தான்.
சோகமன்னன் மணிதான்.
நான் மட்டும் ராமன் பாணம் என்பதினால் ராமா ராமா என்று சொல்லி மச்சருமை விடுத்து திருப்பாக்கடலில் மூழ்கி எழுந்து காளியம்மனுக்கு பூஜை செய்தேன்.
ஆ சரி. ஆமா. சரி. செய்தேன்.
அதனாலே அன்றைக்கு உயிர் தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா.
ராமன் பக்கம் போய் விளையாடாத, வேண்டாம் விட்டுடு என்கிறான் மாரீசன்.
ஆமா. ஆ சரி.
இவன் என்ன சொல்கிறான்?
என்ன என்ன?
மம்மா, எனக்கு புத்தி சொல்ல வருகிறாயா நீ?
ஆ ஆ ஆமா.
எனக்கு புத்தி உண்டு, அறிவு உண்டு, ஆற்றல் ஒன்று, பகுத்தறிவு உண்டு.
அறிவுண்டு. ஆமா.
முடிந்தால் வீரம் இருந்தால் மானாக வடிவம் எடு, இல்லையானால் ஒரே வெட்டுதான் வெட்டிடுவேங்கிறான்.
சரி. ஆ வெட்டி கொன்னு விடுவேன்.
நீ கூப்பிடும் போதே இப்படித்தான் வரும்னு தெரியும்.
தெரியும்.
அதனால ராவணேஸ்வரா, மானல வடிவம் கொண்டால் மன்னன் ஸ்ரீராமன் கொள்வார் என்னை,
ஆ என்ன என்ன? ஆமா. என்னை
அதற்கு நான் இல்லை என்றால் நீ எங்கு கொள்வாய் என்னை.
ஆமா. என்னை ஆ
ராவணேஸ்வரா, நான் மானாக வடிவம் எடுத்தால் மன்னனாக ஸ்ரீராமன் என்னை பாணம் போட்டு அங்க கொள்வார்.
ஆமா. அங்கே கொண்டு விடுவார்.
நான் மாட்டேன் என்று மறுத்தால் ராவணா என்னை நீ இங்க வெட்டி கொண்டுடுவ.
மருத்தியமான ஆ வெட்டி கொண்டே விடுவார்.
எனக்கு அங்க போனாலும் சாவு, நான் இங்கே இருந்தாலும் சாவு.
சாவு நிச்சயம். எப்படினாலும் சாவுதான்.
உன் கையால் வெட்டுண்டு மறைந்துமானால் எனக்கு ராவன் நான் நரகம் கிடைக்கும் ராவணா.
ஆமா. நல்மோச்சம் கிடைக்காது.
அந்த ராமன் கையால் எனக்கு பானம் போட்டு என்ன கொன்றார் என்னால் எனக்கு நல்ல மோட்சம் கிடைக்கும்.
ஆமா. ஆ
மானத வடிவு கொண்டால் மன்னன் ஸ்ரீராமன் கொள்வார் என்னை,
ஆமா. என்னை
அதற்கு நான் இல்லை என்றால் நீ எங்கு கொள்வாய் என்னை.
ஆமா. சரி.
மான்கோலம் எடுக்க போரே மன்னன் ஸ்ரீராமன் என்னை கொன்றால் நானுமே அங்கே சென்று யமனோட கோட்டை பூக்கி
ஆ ஆமா. ஆ ஓட்டை புக்கி
உன் சேனைக்கும் படைக்கும் முன்ன சென்று இடம் பிடிக்க போரே.
போரே.
ராவணேஸ்வரா, ராமன் பாணம் போட்டுக் கொள்வார் என்ன நிச்சயம்.
என்ன என்ன? ஆமா.
ஆனால் என்னோடு முடிதுன்னு நினைக்காத.
ஆமா, நான் போய் செத்துட்டேன்னு ஈஸியா நினைக்காத.
அந்த ராமன் பாணம் உன்னை உன் குலத்தை எல்லாம் கருவறுத்து விடும்.
ஆ கருவறுத்து விடும்.
நான் முன்னாடியே போய் யமனுடைய கோட்டையில் உங்களுக்கெல்லாம் இடம் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆமா. ஆமா, புது புது குழியா பிடிச்சு வச்சிருக்கேன்.
அகலமா இடம் பிடிச்சு வச்சிருக்கேன், வாங்கடா என்று அங்கே மாரிசனானவள் மான்கோலம் கொள்ளார் மாரிசனோ
ஆமா. சரி. மாங்கோலம் கொண்டான் மாரிதனோ,
மாங்கோலம் கொண்டார் மாரிசனோ
மாங்கோலம் கொண்டான் மாரிதனோ,
நாடு காலிலும் சிலம்பு வெள்ளை
நாலே காலிலும் சிலம்பு வெள்ளை,
நடு கழுத்திலாம் வீரமணி
நடுக்கழுத்திலதான் வீரமணி.
நெற்றி சுட்டி வெளிவாறு நெற்றி சுட்டி வெளிவாறு மேகமெல்லல் மலை போடு.
மாங்கோலம் கொண்டான் மாரிதனோ, மாங்கோலம் கொண்டான் மாரிதனோ.
அழகான ஒரு மானாக வடிவமெடுத்தான் அங்க மாரீசல்.
ஆமா. சரி.
ஆமா, இப்பந்தான் நல்லா இருக்கு, இப்படியே போ.
என்ன என்ன? உன் பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ஆ சரி.
அந்த சீதா கிட்ட போய் மானாக விளையாட வேணும்.
ஆமா.
ராமன் மான் பிடிக்க வருவான், நீ கைக்குள்ள அகப்படாத, பாய்ச்ச காட்டி பாய்ச்ச காட்டி தூரமா அழைச்சிட்டு போயிடு.
ஆ ஆமா. தூரமா காட்டுகளை அழைச்சிட்டு போயிரு.
அந்த ராமன் பாணம் போட்டு கொள்வான், சும்மா ஜாகாத, சீதா அபயம் வந்து சத்தம் போட்டுட்டு செத்து போயிடு.
ஆ ஆமா. ஆ சரி.
அதில் அப்பந்தான் அண்ணனை தேடி வருவான் இளையவன்.
ஆமா.
இருவரும் இல்லாத வேளையில் சீதையை நான் சிறையெடுத்துட்டு வந்துடுவேன் என்றால் அந்த ராவணேஸ்வரர் இங்கே வருகிறான்.
சரி. ஆ சரி.
மானாக வடிவம் எடுத்து மாரீசனானவனோ துள்ளி பாய்ந்தது மானதூரம்
ஆமா. துள்ளி பாய்ந்தது மானதிரா,
போக அவனை தான் தேடி அல்லவோ,
போக வண்ணனை தான் தேடி எல்லோ,
ஏழு கடல் அதை தாண்டி அல்லவோ,
ஏழு கடல் அதை தாண்டி எல்லோ,
யாகி வருகிறானே மாரீசன்.
ஏகி வருகிறானே மாரிதனோ,
கோதாவரி நதி கரையதிலே
கரையதிரே கரையதிரே
கரையாதிலே கொண்டல் வள்ளல் கொள்ளாது
கோதாவரி கரையதிரே கொண்டு வந்த முன்னாலே.
கரையதிலே. அந்த கோதாவரி நதிக்கரை ஓரம் பர்ணகிச்சாலை முன்பாக அந்த சீதாதேவி அம்மன் இந்த பட்சி பறவைகள் எல்லாம் விளையாடக்கூடிய அதிசயத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமா. ஆ சரி. ஆமா.
மண்டவிட்டான் மானாக மாரீசன். அந்த சீதாதேவி.
ஆ.